சாமி சரணம். திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு மாவட்டத்தின் ஆகஸ்ட் மாத மாதாந்திர கூட்டத்தில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வருவருவன வரவேற்று, சிறப்பு விருந்தினராக வந்துள்ள அண்ணன் ராஜா அவர்களையும் திரு அருண் அவர்களையும் வருக வருக என மாவட்ட சார்பாக வரவேற்பது மகிழ்ச்சி பெற்று இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற வாழ்த்துரை வழங்குமாறு அண்ணன் ரவி அவர்களை தலைமையேற்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மாதாந்திர நிர்வாக கூட்டத்திற்கும் நமது புதுப்பாளையம் பேரூராட்சியில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட ஐயப்ப சமாஜம் சார்பாக பொறுப்பாளர்களை தேர்வு செய்திருக்கிறோம்.
ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்
ஒன்றியம் ஆ ஒன்றியம் மற்றும் புதுப்பாளையம் பேரூராட்சிக்காக பொறுப்பாளர்களை தேர்வு செய்திருக்கிறோம். அதை முறைப்படியாக முறைப்படியாக தருமபுரி இருப்பாங்க.
இல்ல இல்ல இங்கே தான் மாவட்டம் ஒன்றியம்லாம் அவங்கள இருக்கு.
இங்கே இருக்கு.
இன்னும் ஒன்றியத்தில் பண்ணல.
ஒன்றியம் பேரூராட்சி அந்த மாவட்டமே முடிவு எடுத்துக்கலாம்.
ஃபில் பண்ண ஃபில் பண்ண வரைக்கும் படிச்சிருங்க.
அது வரைக்கும் படிச்சுக்கலாம்.
இதுவரை தேர்வு செய்துள்ள பொறுப்பாளர்களை இப்போது அறிவிக்கிறோம். மற்றவற்றை கலந்து பேசி அறிவித்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
யார் அறிவு?
தலைவர் தான்.
தலைவர் தான்.
நிர்வாக செயலர்கிட்ட பட்டியல் கொடுங்க, கிருஷ்ணமூர்த்திகிட்ட பட்டியல் கொடுங்க.
இது மட்டும்தானா? பின்னாடி இருக்கு. திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் சார்பாக புதுப்பாளையம் பேரூர் டவுன்
சிவசங்கரி சிவசங்கரி.
தலைவர் எஸ் கந்தசாமி அவர்கள். ஒரு கிளாப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
துணைத் தலைவர் ஏ ரமேஷ் அவர்கள், துணைத் தலைவர் எஸ் பிரபு அவர்கள், துணைத் தலைவர் எஸ் முருகேசன் அவர்கள், துணைத் தலைவர் மகளிர் வித்யா சிவா அவர்கள், பொதுச் செயலாளர் அறிவழகன், செயலாளர் ஜி கார்த்திகேயன் அவர்கள், செயலாளர் செல்வம் அவர்கள், செயலாளர் ஜி மனோகரன் அவர்கள், செயலாளர் மகளிர் அமுதா முருகன் அவர்கள், பொருளாளர் இ விஜயகுமார் அவர்கள், இணைச் செயலாளர் ராஜேஷ் அவர்கள், இணைச் செயலாளர் ஏழுமலை ஈவி அவர்கள், இணைச் செயலாளர் we Ashokkumar அவர்கள், இணைச் செயலாளர் மகளிர் உஷா ரமணன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் ஏ பிரபாகரன் பிரகலாதன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் ஏ மணிகண்டன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு அவர்கள், செயற்குழு உறுப்பினர் சுதாகர் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் சரவணன் ஆர் அவர்கள், செயலாளர் மகளிர் மகளிர் சிவசங்கரி அவர்கள், பொருளாளர் சி தமிழரசன் அவர்கள், இணைச் செயலாளர் வெங்கடேசன் அவர்கள், இணைச் செயலாளர் காமராஜ் அவர்கள், இணைச் செயலாளர் சின்ன பையன் அவர்கள், இணைச் செயலாளர் சாரதி அவர்கள், செயற்குழு உறுப்பினர் சேட்டு டிரைவர், செயற்குழு உறுப்பினர் வடிவேல் அவர்கள். இது வந்து ஒன்றியம் எழுதுறதுனால இது பேரூர்.
நோட்லேயும் எழுதிருங்க.
மீட்டிங் முடிச்சுட்டு அப்புறம் நோட்டு நோட்டு கொடுக்குறேன். நோட்டு கொடுத்துட்ட பிறகு நீங்க எழுதிட்டு அப்புறமா நோட்டு அறிக்கை கொடுத்துருங்க.
கன்னிமூல கணபதி பகவானே, அன்னதானம் பிரபுவே, ஆண்டவனே, சுவாமியே.
அண்ணாமலை மட்டும் ஒன்றியத்தில் சுவாமி சொல்லிட்டு
சரணம் போடுங்க.
சரணம் கொடுக்குறா.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
சரணமையப்பா.
நான் வந்துட்டு போகணும்.
சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
வாங்க சாமி, ஆரம்பிங்க.
ஆரம்பிங்க.